கிறிஸ்துவுக்குள் பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, பெலன் தரும் தேவன் எபிசோட் ஆயிரத்தி இருநூற்றி பதினாறுக்காய் கர்த்தரை துதிக்கிறேன், மகிமைப்படுத்துகிறேன். உங்களுக்காக சங்கீதம் நூற்றி இருபத்தி ஐந்து ஐந்தை நான் வாசிக்கிறேன். தங்கள் கோணலான வழிகளுக்கு சாய்கிறவர்களை கர்த்தர் அக்கிரமக்காரரோடே போக பண்ணுவார். இஸ்ரவேலுக்கோ சமாதானம் உண்டு. யாருக்கு சமாதானம் இல்லை? கோணலான வழிகளில் நடக்கிறவர்கள், அக்கிரமமாய் வாழ்கிறவர்கள், அவர்கள் வாழுகிற காலத்தில் சமாதானமாய் வாழ முடியாது. இன்றைக்கு கிறிஸ்தவர்களுக்கு விரோதமாய் வட மாநிலங்களிலே, ஏன் தமிழ்நாட்டிலும் மெல்ல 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 சில தீய காரியங்களை செய்கின்றவர்கள் பெருகி கொண்டு வருகிறார்கள். கோணலான வழிகளை செவ்வையாக்குகிற கர்த்தருக்கு முன்பதாக கோணலான வழிகளில் தான் நடப்பேன் என்று சொல்லுகிற அக்கிரமக்காரர்களை கர்த்தர் பார்த்து கொள்வார். ஆனால் ஆண்டவருடைய பிள்ளைகளுக்கோ சமாதானம் உண்டு. ஆண்டவர் இந்த உலகத்தை விட்டு உயிரோடு எழுந்திருப்பதற்கு முன்பதாக சொன்னார், என்னுடைய சமாதானத்தை உங்களுக்கு வைத்து போகிறேன். உலகம் கொடுக்கிற சமாதானம் அல்ல, என்னுடைய சமாதானம். எத்தனை பாடுகளை இயேசு சந்தித்தார். அவர் மானிடனாய் இந்த உலகத்திலே அற்புதங்கள் செய்த பொழுது வந்து அநேக உபாதைகள், அநேக துன்பங்கள், அநேக நெருக்கடிகளை அவர் சந்தித்தார். கோணலான வழிகளுக்கு சாய்கிறவர்கள் அன்றும் இருந்தார்கள், இன்றும் இருக்கிறார்கள். இன்றைக்கும் பாருங்கள், கிறிஸ்தவர்களுக்கு துன்பப்படுத்தி இன்பம் காணுகிற ஒரு கூட்டம் இருக்கிறது, கொக்கரிக்கிற கூட்டம் இருக்கிறது. ஆனால் அவர்கள் கிறிஸ்தவர்களை அல்ல, ஜீவனுள்ள தேவனை நிந்திக்கிறார்கள். ஒரு நாள் அதற்கு பதில் சொல்லி ஆக வேண்டும். கோணலான வழிகளை விட்டு திரும்புங்கள், அக்கிரமக்காரரோடு சேர்ந்திராதிருங்கள், அக்கிரமத்தை விட்டு திரும்புங்கள், உங்கள் வாழ்வு சமாதானமாக அமையும். கண்களை மூடி ஜெபிக்கலாம். எங்களை நேசிக்கிற நல்ல தகப்பனே, யார் யார் கோணலான வழிகளிலே நடக்கிறார்களோ, யார் யார் அக்கிரமமாய் வாழ்கிறார்களோ அவர்களுக்கு சமாதானம் இல்லை என்று சொன்ன தகப்பனே, ஆண்டவருடைய பிள்ளைகளுக்கு சமாதானம் கிடைக்கும் என்று வேத வசனங்கள் கூறுகிறபடியினாலே செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற யாராயிருந்தாலும் இயேசு கிறிஸ்துவனிடத்தில் வாருங்கள். அவர் உங்களுக்கு இளைப்பாறுதலையும் சமாதானத்தையும் கொடுப்பார். என் வாழ்க்கையில் சமாதானம் இல்லையே என்று ஏங்கி தவிக்கிற மகனே, இயேசு கிறிஸ்து உனக்கு சமாதானம் தருவார். அவரிடத்திலே வா, அவருடைய வார்த்தைகளை கேள், அவருடைய வார்த்தைகளின்படி நட, வார்த்தையை கை கொண்டு கற்றுக்கொண்டு செயல்படு, நீ சமாதானமாய் வாழ்வாய். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் பிதாவே, ஆமென்.